ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிர் வந்து ஜானகி கிட்டவையும் சீனு மாயா எல்லாருக்கிட்டையும் கதிரை பற்றின வந்து எல்லா விஷயங்களையும் போட்டு உடச்சிட்டாங்க. ஜானகி கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கதிர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த பொண்ணுக்கிட்ட. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிற போகிற ஒரு வார்த்தையில் உண்மையில் தான் வந்து ஒரு என் மாமா பொண்ணோட வந்து வாழ்க்கையே அடங்கியிருக்கு, அதனால் தயவு செஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னங்க எதுவுமே சொல்லாமல் ஒரே ஐடியா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து சொல்கிறாங்க அந்த பொண்ணு வந்து, என்னங்க எதுவும் பேசாமல் இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்கள், என் ஃப்ரெண்டு சொல்லியிருந்தால அவர்கிட்ட என்ன சொன்னீங்களோ அதை மட்டும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா போதும், மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னோடனே, சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, கார்த்திக் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து தப்பானவரெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்லவர் அப்படின்னு அந்த பொண்ணு பிளேட்டை மாற்றி பேச ஆரம்பிச்சிருது. என்னங்க சொல்கிறீங்க, ஃபோனில் ஒரு மாதிரியாக பேசுனீங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட, இப்போ ஒரு மாதிரியாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைங்க நான் தான் சொல்கிறேன்ல, மற்றவங்க எல்லோரும் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க என்னையும் கார்த்திக் சாரையும் பற்றி, என்னால் உறுதியாக சொல்ல முடியும், கார்த்திக் சார் வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் போக மாட்டார், அவர் உண்டு அவர் வேலை உண்டு அப்படின்னு ரொம்ப கரெக்டாக இருப்பார், அவர் ரொம்ப நல்லவர், நீங்கள் யாரோ சொன்னதை நம்பி இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க நீங்கள் உறுதியாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கார்த்திக் சொன்னோன்னே, கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் ஏன் வந்து என்னை போட்டு வந்து தேவையில்லாமல் குழப்புறீங்க, தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து உடனே வந்து ஃபோனை போட்டுறாங்க. ஃபோனை போட்டு, ஏன்டா நீ மாட்டுக்கு வந்து கார்த்திகை பற்றி சொன்ன அந்த பொண்ணு தப்பாக சொல்லணும்னு சொன்ன, இங்கே பாரு அவனை வந்து புகழ்ந்து தள்ளிட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அவன் ரொம்ப நல்லவன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாடா அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா சொல்கிற, இந்த இரு நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே, அப்படிலாம் இருக்க சான்ஸே இல்லை, என்கிட்ட ஃபோனில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எமோஷ்னலாக சொன்னா தெரியுமா, அந்த குரலில் வந்து ஒரு உண்மை இருந்துச்சு, அவன் மாற்றி பேசினான்னா இருக்க வாய்ப்பே கிடையாது, வா பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திகை அவரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடுறப்ப கரெக்டாக வந்து ஸ்கூட்டி எடுத்து ஹெல்மெட்டை மாட்டிட்டு அப்படியே கிளம்புறாங்க. கிளம்புறப்ப அந்த பொண்ணை வந்து பார்த்துடுறப்பல கதிர், ஏங்க நான் எத்தனை தடவை சொல்கிறேன் வந்து நீங்கள் வந்து யாருக்காவது உங்களை வந்து பயமுறுத்துனாங்களா, தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் வராத லெவலுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக க கதிரோட ஃப்ரெண்டு வந்துடுறாப்புல. வந்தோன்னே, ஆமாம் யாருடா இவங்க, இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் நீ சொன்ன பொண்ணு இவங்க தானே அப்படின்னோன்னா, இவங்க கிடையவே கிடையாதுடா அப்படின்னு சொன்னோன்னா, டக்குன்னு வந்து கார்த்திக் அனுப்பின ஆளுன்னு கதிர் வந்து கரெக்டாக பிடிச்சிட்டு பிடிக்கலான்னு போகிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஏய் இதில் ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி நடந்திருக்குடா, அந்த பொண்ணு பேரை சொல்லி இந்த பக்கம் வந்து உன்கிட்ட வந்து நாடகம் ஆடுறான்னா நிச்சயமாக கதிருக்கு வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் வந்து வேறு லெவலில் வந்து திட்டம் போடுறான், நம்ம விட்டுறக்கூடாது தனாவோட வாழ்க்கையை அப்படின்னு வந்து முடிவு பண்ணிவிட்டு அந்த பொண்ணை போய் பார்க்கறதுக்காக வீட்டுக்கே கிளம்பி அதிரடியாக வந்து கதிரும் அவரோட ஃப்ரெண்டும் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப நான் தான் சொல்லியிருந்தேன்ல சார், தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு, அப்புறம் ஏன் மறுபடியும் வரீங்க அப்படின்னா, இல்லை நான் உங்ககிட்ட நான் உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்லலான்னு தான் கிளம்புனேன். அந்த சமயத்தில் தான் கார்த்திக்கும் அவங்க அத்தை புவனேஸ்வரியும் ஃபோன் பண்ணி என்கிட்ட வந்து சொன்னாங்க, அதனால் வந்து என்னால் நவுற முடியாத லெவலுக்கு பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ அப்படியா விஷயம், இங்கே பாருங்கள் தயவு செஞ்சு சொல்கிறேன், தனாவோட வாழ்க்கை வந்து காப்பாற்றணும், அதுக்காகவாவது தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க.
ஓ இவ்வளோ பெரிய மோசமானவனா, சரி விடுங்க, நீங்கள் கல்யாணத்தப்போ வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் சொல்லிடுங்க அப்படின்றப்ப சரி நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுக்கு நான் உத்தரவாதம் தரேன் அப்படின்னு கதிர் வந்து அதிரடியாக சொல்லி முடிச்சுட்டு இங்கே ஊருக்கு கிளம்பி நிப்பாட்டுறதுக்காக வராங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கல்யாண வேலைக்கு பார்க்குற மாதிரி எல்லா விஷயங்களும் எல்லாமே அலங்காரம்லேருந்து எல்லாம் ரெ ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலே வந்து மாயா வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தனாக்காக. நீ இப்போ வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, நீ ஏன் வந்து டல்லாக இருக்கிற மாதிரி இருக்க அப்படின்னோடனே, ஓ க ஒரு வேளை வந்து கதிரை நினச்சி வந்து நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கியா, அவன் சும்மா வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுவேன்னு விளாண்டுக்கிட்டு இருக்கான், அதை போய் நீ வந்து சீரியஸாக எடுத்துக்காத, அவன் எப்போதும் ஜாலி டைப் தானே, உனக்கு தெரியாதா, நான் சொல்லியா வந்து கதிரை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் இந்த எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக வந்து சாரு நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிவிட்டு மாயா கீழே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் சாரு வந்து போட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தனா என்ன ஆச்சு, நீ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்க, ஏதாவது சிக்கல் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லு, உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சாரு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து கரெக்டாக கொஞ்சம் உஷாராக எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாயிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்டயே மறைக்கிற லெவலுக்கு நீ கொஞ்சம் புத்திசாலி ஆகிட்டியா என்ன, அப்படிலாம் இருக்காது, இன்னும் நாலு ட்ரிப் உன்னை கேட்டேன்னா உன்கிட்டேருந்து உண்மையை வாங்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு வந்து சாரு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக சீனு வந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் மாயா வந்து கீழே வந்து டைனிங் டேபிள் கிட்டே இருக்கப்ப வந்து மாயா வந்து கையை ஆட்டி ஆட்டி கூப்பிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து கரெக்டாக பார்வதியும் பத்மாவும் என்னடா வானத்தில் கையை ஆட்டிக்கிட்டு கிடக்க, வேலை எதுவும் பார்க்கலையா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை உட்காந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டை எடுத்து பேப்பரை எடுத்து எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னா என் பையன் எவ்வளோ பொறுப்பாக உட்காந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறான் பாரு அப்படின்னு பத்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாரு வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக வந்து நீ தான் என் மருமகளாக வருவ, நீ கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னோடனே, நீங்கள் இருக்கப்ப எனக்கு என்னத்த கவலை அப்படின்னு சாரு வந்து பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மாயா வந்து சீனு கூப்பிட்றது தெரிஞ்சிருந்து கண்டுக்காம மாதிரி இருக்காங்க. அதில் வந்து அந்த பேப்பரில் வந்து ஒரு கவிதை ஒன்று எழுதுறாப்புல, கவிதை எழுதி கரெக்டாக பேப்பரை கசக்கி கரெக்டாக வந்து தூக்கி போட்டுடுறாங்க. தூக்கி போட்டோன்னா மாயா வந்து கரெக்டாக வந்து அந்த பேப்பரை எடுத்துடுறாங்க. எடுத்து பார்த்துட்டு நீ இந்த புடவையில் மிக அழகாக இருக்கிறாய் அப்படின்னு சொன்னோன்னே பேப்பரை படிச்சுட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து இதை வந்து சாரு வந்து பார்க்குறாங்க, ஏதோ ஒரு பேப்பர் கையில் வச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப தனா வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு, ஏதோ ஒரு பேப்பர் கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து படித்து பார்க்குறாங்க. நீ இந்த புடவையில் அழகாக இருக்க அப்படின்னா யார் எழுதுனது, இது உனக்கு தான் எழுதுனேன் அப்படின்னு மாயா வந்து அப்படியே மாற்றி சொல்கிறாங்க. தனா பார்த்தா அதுக்கு நீ நேராகவே சொல்லியிருக்கலாமே, இதை பார்த்தா வந்து யாரோ வந்து ரொமான்டிக்காக உனக்கு வந்து காதல் கவிதை எழுதுன மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. சீனு கண்டுபிடிச்சிடுறாங்க. சீனு முகத்தை வந்து அப்படி திருப்பிக்கிறாங்க. ஆஹா மாமாவோட வேலை தானா இது அப்படின்னு, என்ன மாமா கவிதைலாம் எழுதி மாயாவுக்கு கொடுக்குறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சபையில் எல்லாரும் முன்னாடியும் கேட்டோன்னா, ஓ இதைத்தான் என் பையன் வந்து பெருமையாக வந்து எழுதிக்கிட்டு இருக்கான்னு நினச்சேனா, இவங்க ஜோடி பொருத்தம் அநியாயத்துக்கு சேட்டை தாங்க முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க.
மாயா நிச்சயமாக கூடி சீக்கிரம் உனக்கும் சீனு மாமாவுக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் நடந்திருக்கும், ஏதோ சூழ்நிலை எனக்கு நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு, கூடி சீக்கிரம் உனக்கு நடக்கும் கன்ஃபார்மாக, அதை யாராலும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுன்னு தனா வந்து ஒரு போடு போட்டுட்டு அங்கேருந்து போனோன்னே, பார்த்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க, கல்யாணமே நிப்பாட்ட கூட முடியாதான் யாராலையும் அப்படின்னு சொன்னோன்னே, விடு விடு அவள் அதே மெதப்புலேயே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு இருக்கட்டும்னு பத்மா வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம வந்து போட்டு வச்சுருந்த பெரிய திட்டம் வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் செயல்படுத்தலைன்னாலும் நான் செயல்படுத்துகிறேன்னு சாரு மனசில் லைட்டாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து இங்கே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சீனுக்கிட்டேயும் மாயாக்கிட்டேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், மாடிக்கு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சோன்னு பார்த்துக்கலாம், நான் அது வரைக்கும்லாம் நமக்கு டைம் கிடையாது, நான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு வர்றப்ப வந்து நீ அத்தையும் அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு, வேணா தனாவையும் கூப்பிட்டுறலாமா அப்படின்னு மாயா கேட்ட, தனாவை எதுக்கு கூப்பிட்ற, அவள் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு விஷயம் முடிவு எடுக்கணும் அப்படின்னோடனே, என்ன இவன் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கான், எப்போதும் விளையாட்டுத்தனமாக இல்லை பேசுவான் அப்படிங்கிறப்ப ஜானகியும் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் நிற்கிறாங்க. உடனே வந்து ஜானகியை வந்து மாயா வந்து போய் கூப்பிடுறாங்க. ஏ என்ன இப்போ கல்யாணத்தை நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு இப்போ கூப்பிட்ற அப்படின்னோடனே, இல்லை கதிர் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தனா விஷயமா பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ எதுக்கு எதுவாக இருந்தாலும் நிச்சயம் பிடிச்சோன்னே பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, இல்லை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா அவள் வாழ்க்கை சம்மந்தப்பட்டது அப்படின்னோடனே ஒன்றும் புரியாமல் எல்லாரும் வந்து மாடிக்கு வராங்க. மாடிக்கு வந்தோடனே க கதிர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாப்புல, கார்த்திக் வந்து ரொம்ப நல்லவன் கிடையாது, தயவு செஞ்சு சொல்கிறேன், அவன் வந்து ரொம்ப மோசமானவன், அதனால் தனாவோட வாழ்க்கையை காப்பாற்றணுன்னா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதை தவிர வேறு வழியே கிடையாது அப்படின்னு ஜானகிட்ட ஒரே போடா வந்து சொல்லிடுறாங்க. என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க, விளாடாத அப்படின்னோடனே, யார் விளாட்றா, அவன் வந்து ஏற்கனவே சென்னையில் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து ம பிரச்சனை பண்ணி மாட்டியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அவ்வளோ மோசமானவனா, எனக்கு தெரியாது, எப்படியாவது நிப்பாட்டுங்க, தனா வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறாங்க. ஜானகி நிப்பாட்டுறதுக்கு கிளம்புறாங்க. அதோட முடியுது.